யோவான் ஸ்நானன் காலம் முதல் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. ஒரு கூட்ட ஜனங்கள் தங்களை வஞ்சித்து தான் பெரிய விசுவாசி போலையும் தான் ரொம்ப அனுபவம் உள்ளவங்களை போலையும் தனக்கு அபிஷேகம் இருக்கிறது போலையும், ஆனால் அவர்களெல்லாம் விழுந்துட்டாங்க. தன்னை ஒரு மனுஷன் பொருட்டென்று எண்ணும் போது அவன் விழுந்துட்டான் என்று அர்த்தம். தன்னை ஒரு மனுஷன் நான் என்று எண்ணும் போது அவன் விழுந்துட்டான்னு அர்த்தம். இங்க எத்தனை விசுவாசிகள் பரலோக ராஜ்யத்துக்கு கேட்ட அனுபவம் அற்றவர்களா இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு தெரியாது எப்போவோ விழுந்துட்டேன். இதான் எங்களோட பெரிய சங்கடமே. அவர்கள் எப்பொழுதோ விழுந்து விட்டார்கள், பிசாசுக்குள் இருக்கிறார்கள். பிசாசு அசுத்த கிரியைகள் அவர்களை போட்டு அலக்களிக்கிறது. கோபம், மூர்க்கம், வாசி, வைராக்கியம், கீழ்ப்படியாமை, எதிர்த்து பேசக்கூடியது, புறங்கூறுதல். ஆனா இது எல்லாமே சாத்தானுடைய வகை என்று அறியாமல் இருக்கிறார்கள். பரலோக ராஜ்யத்தை இழந்து கொண்டே போகிறாங்க. ஆனா ஒரு கூட்ட ஜனங்கள் உங்களாலே நிந்திக்கப்படக்கூடிய, அவளா அவச்சி ரொம்ப மோசம், அவனாச்சி ரொம்ப மோசம், இப்படிப்பட்டதான ஜனங்கள் உங்களுடைய கடுமையான வார்த்தைகளை கேட்டு கேட்டு கேட்டு, ஆண்டவரே இந்த உலகத்தில் என்னால வாழ முடியல, நான் குற்றவாளி தான், நான் குறைகள் உள்ளவன் தான், ஆனா இனி உமக்கு பிரியமாய் வாழ்வேன்னு சொல்லி அவர்கள் மாறி பரலோகத்தை அடைஞ்ச உண்டு. தன்னை நல்லவங்க போல காட்டி கிடக்கூடிய ஒரு கூட்ட ஜனங்கள் உண்டு, இழந்து கொண்டே போறாங்க. பலவந்தம் பண்ணுகிற அதை பிடித்துக் கொள்கிறோம். எனக்கு வேணும் அந்த ராஜ்யம், அப்போ எனக்கு வேணுமா? அப்போ அதுக்கு நிறைய கற்பனைகள் இருக்கு. முதல்ல என்ன செய்யணும்? நீ பாவத்தை விடணும். அடுத்து என்ன செய்யணும்? அவரை பிரியப்படுத்தணும். மூணாவது என்ன செய்யணும்? பரிசுத்தமாய் வாழணும். அன்புள்ளவனா இருக்கு. எத்தனை வீட்டு அன்பு இருக்கு, வம்பு இருக்கு, வைராக்கியம் இருக்கு. ஆனா ரொம்ப மோசமா துன்மார்க்கனா இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இந்த வசனங்களை கேள்விப்பட்டு தங்களை அப்படியே மாற்றிக்கொள்கிறாங்க. பிடிவாதம், ஒரு வைராக்கியம், எனக்கு பரலோகம் போகணும், எனக்கு பரலோகம் போகணும். இந்த தாயார் மார்ல பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்களை கையில பிடிச்சிட்டு அப்படியே இந்த கடைகள் தெருவோடு போயிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த ஐஸ்கிரீம் கடை இல்லைன்னா இந்த விளையாட்டு பொருட்கள் உள்ள கடைகள் வரும்போது அந்த குழந்தைகள் முதல்ல என்ன வச்சணும், அப்படியே அந்த அந்த பொருளை பார்த்து இல்லை அந்த ஐஸ்கிரீமை பார்த்து அது எனக்கு வேணும்னு சொல்லி கை நீட்டும். இந்த தாய் அதை கண்டுக்கிடாது. உடனே என்ன தெரியுமா செய்யும்? கொஞ்சம் சத்தம் போடும், அது எனக்கு வேணும்னு சொல்லும். அப்பவும் தாய் கண்டுக்கிடாது. அடுத்து கொஞ்சம் கூட சத்தம் போட்டு அழும். அப்ப இந்த தாய் என்ன தெரியுமா செய்வாங்க? தூக்கி தோல்ல வச்சு அப்படியாவது கடந்து கொண்டு போயிடலான்னு பார்ப்போம். தோல்ல இருக்காது, இடுப்புல இருக்காது, அது போட்டு அங்க இங்கேயும் அலக்கழிக்கும், கீழே இறக்கி விடுவாங்க, கீழே கிடந்து புரளும், இல்லை கடையில கிடந்து புரளும். உடனே அந்த தாயார் நினைச்சுவாங்க, வேற வழியே இல்லை, வாங்கி கொடுப்பாங்க. அப்ப அந்த பிள்ளைக்கு அந்த ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு? விலை மதிக்க முடியாதா இருக்கு. அந்த பிள்ளைக்கு அந்த பொருள் விலை மதிக்க முடியாதா இருக்கு. அது என்ன செய்யுது? பிடிவாதமா கேட்டு அதை சொந்தமாக்கி. இப்ப அநேகர் தங்களை தாங்களே வஞ்சித்துக்கிட்டாங்க. எப்படி? பரலோகமா அதெல்லாம் எனக்கு கிடைக்காது, எனக்கெல்லாம் இதுல இருந்து விடுதலை கிடைக்காது. அப்படி தங்களை தாங்களாகவே தங்களுக்கு தாங்களே சொல்லிக்கொண்டு அநேகர் பரலோக ராஜ்யத்துக்கு தூரமாகப்பட்டவர்களா இருக்கிறார். யோவான் ஸ்நானன் காலம் முதல், அதான் முக்கியமான வார்த்தை, யோவான் ஸ்நானன் காலம் முதல் இது வரைக்கும் பரலோக ராஜ்யத்துல பிரயாணம் பண்ணவர்கள், பரலோக ராஜ்யத்துக்குள் இருக்கக்கூடிய எப்படிப்பட்டவர்களா இருக்க? பலவந்தம் பண்ணக்கூடியவர்கள். என் உயிரே போனாலும் ஒண்ணு இல்லை, நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு குடும்பமே எதிர்த்தாலும் ஒண்ணும் இல்லை, நான் இப்படிதான் இருப்பேன், பரிசுத்தமா தான் இருப்பேன். என் குடும்பமே எனக்கு எதிர், என் மனைவி எனக்கு எதிர், என் புருஷன் எனக்கு எதிர், என் பிள்ளைங்க எனக்கு எதிர், பிரச்சனை இல்லை, எனக்கு பரலோகம் போனோம். நான் இயேசு கிறிஸ்துவ மறுதலிக்க மாட்டேன், நான் பரிசுத்த குறைவோடு வாழ மாட்டேன், நான் அந்தரங்க பாவியோடு வாழ மாட்டேன், நான் 4 பேருக்கு நல்ல பிள்ளையாட்டி இங்க ஒண்ணு சொல்லி அங்க ஒண்ணு சொல்லி அப்படி வாழ மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன். அந்த ஒரு மனநிலை எத்தனை பேர் இருக்கோ அவங்க தான் பரலோகத்துக்குள்ள பிரவேசிப்பாங்க. மற்றபடி எல்லாம் இங்கதான் இருப்பாங்க. பொதுவாட்டே பரலோகம்னு சொல்லும்போது மேகத்துல மிதக்கிறது போலையும் ஒரு கனவு உலகம் போலையும் எப்பொழுதும் வாசிட்டே இருக்கிறது போலையும் ஐயோ போரான ஒரு இடம் இல்ல, அது உண்மையா பொய்யா இருக்கலாம் இருக்காம போலாம், அப்படிப்பட்ட எண்ணங்கள். அதனாலதான் பரலோக ராஜ்யம் போக விருப்பம் இருக்குன்னு கேட்டா விருப்பம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா உனக்கு இன்னைக்கு மறிக்க விருப்பமா இருக்குன்னு கேட்டா, ஒரு 40 வயசான ஆள்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஒரு 60 வயசு போட்டு, சாதாரணமா ஒரு மனுஷன் 60 வயசு தானே இறக்குறான், ஒரு 60 வயசு போட்டு. சரி, 60 வயசானவரை கேட்டா சொல்லுவாங்க, இன்னும் ஒரு 10 வருஷம் கூட போட்டு கிரேஸ் பீரியட். சரி, எப்பண்டா இறப்பான்னு கேட்டா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். அப்ப எப்ப இறக்க தோணும்? வேற வழியே இல்லாம ஆண்டவர் அந்த மூச்சை எடுத்தாதான் சாவ தோணும்.